வணக்கம், manisofdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் இன்டீஜர் Pointer, கேரக்டர் Pointer பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஏங்கிற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கு. அதுக்கு 1089 அப்படின்ற வேல்யூ அசைன் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஸ்டார் பிடிஆர் அப்படின்ற ஒரு Pointer வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஏவோட அட்ரஸை அசைன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ ஸ்டார் பிடிஆர் அப்படின்றப்ப ஏல என்ன வேல்யூ இருக்கோ அது வந்து நமக்கு பிரிண்ட் ஆகும். இது ஓகே. இப்போ நான் ரன் பண்ணுறேன். ரன் பண்ணுறப்ப star PTR is equal to 1089 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே ஒரு கேரக்டர் பாயிண்ட் ஒன்று அசைன் பண்ண போகிறேன். ஸோ கேரக்டர் பாயிண்ட்டு டிக்ளேர் பண்ண போகிறேன், CPTR அப்படின்னு சொல்லிட்டு அதோட வேரியபிள் நேம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு இந்த சிபிடிஆருக்கு பிடிஆரை அசைன் பண்ண முடியுமா, அதாவது கேரக்டர் பாயிண்ட்டுக்கு இன்டீஜர் பாயிண்ட்டை அசைன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இன்டீஜரோட மெமரி சைஸ் வேறு, கேரக்டரோட மெமரி சைஸ் வேறு. ஸோ இப்போ நார்மலாக இந்த சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கம்பைலரை பொறுத்த வரைக்கும் இன்டீஜரோட மெமரி சைஸ் வந்து 2 பைட்ஸ். இதே மாடர்ன் டே கம்பைலர் அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு வந்து 4 பைட்ஸ் கூட வரும். ஓகே, நான் இப்போ வந்து செக் பண்ணிக்கிறேன். பிரிண்ட்எஃப். ஸோ நமக்கு வந்து இன்டீஜரோட சைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், சைஸ் ஆஃப் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணிக்கணும். Int size is equal to %d bytes comma size of int. Okay, இதே மாதிரி கேரக்டருக்கும் பார்த்துக்கலாம். Char size, size of char. So இடையில ஸ்லாஷ் n போட்டுக்கலாம், அப்போ தான் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லா கிளியராக தெரியும். ஸ்லாஷ் n run பண்ணுறேன். ஸோ இன்டீஜருக்கு 2 பைட்ஸ், கேரக்டருக்கு 1 பைட். ஸோ எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ நான் அசைன் பண்ணி பார்க்குறேன். CPTR is equal to PTR. So நான் இப்படி அசைன் பண்ணும்போது சில டைம் எரர் வராமல் இருக்கலாம். ஸோ நிறைய டைம் எரர் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், ஸோ இங்கே வந்து ஒரு கன்வர்ஷன், ஒரு கேஸ்டிங் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். Char star. So இப்போ வந்து பிடிஆருங்கிறது இன்டீஜர் பாயிண்ட்டு, இதை கேரக்டர் பாயிண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி அதை நான் வந்து சிபிடிஆரில் ஸ்டோர் பண்ணுறேன். இப்போ சிபிடிஆரை நான் பிரிண்ட் பண்ணுறேன். ஸோ நார்மலாக பிடிஆர் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணுறப்ப நமக்கு என்ன கிடைச்சிது, 1089 அப்படின்னு சொல்லி கிடைச்சிது ஸ்டார் பிடிஆர் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணுறப்ப. இப்போ ஸ்டார் சிபிடிஆர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும்போது, ஏன்னா இது ரெண்டுமே ஈக்குவலாக தான் நான் அசைன் பண்ணியிருக்கேன், என்ன வேல்யூ கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு 65 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஜென்ரலாக ஒரு அட்ரஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ இது பைனரி டிஜிட்ஸாக ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ இது வந்து நமக்கே தெரியும் 1 byte is equal to 8 bits அப்படின்னு அர்த்தம். ஸோ இது first bit, second bit, third, fourth, fifth, sixth, seventh, eighth இப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ 1089 நான் பைனரியாக கன்வெர்ட் பண்ணணும்னா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வேல்யூ தான் நமக்கு கிடைக்கும். இப்போ அது மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு பைட்டில் வந்து இந்த இதெல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கும், செகண்ட் பைட்டில் இது ஸ்டோர் ஆகிருக்கும். இதில் லாஸ்ட் டிஜிட் மட்டும் சைன் டிஜிட், சைன் ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு சொல்லி இருக்கும். இது ப்ளஸ் அப்படின்றது 0, மைனஸ் அப்படின்றது 1 அப்படின்னு சொல்லி நார்மலாக இருக்கும். இப்போ இந்த லாஜிக்கில் ஸோ ஃபஸ்ட் பைட் இது, செகண்ட் பைட் இது இருக்கனால இப்போ ஃபஸ்ட் பைட் இந்த 0 1 5 times of 0 and 1 இப்படி இது எல்லாத்தையுமே இது பண்ணும்போது இந்த வேல்யூ இது வந்து நான் தனியாக பார்க்குறப்ப அதோட வேல்யூ பார்த்திங்கன்னா 65 அப்படின்றது அதோட ஆன்சர். ஓகே, பட் இதை மொத்தமாக இந்த மாதிரி பார்க்கும்போது இங்கே 1 அடிஷ்னலாக இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து இருக்கும்போது 1089ங்கிறது இதோட வேல்யூ. ஸோ நான் அப்போ வந்து 2 பைட்ஸாக இருக்கும்போது அது இன்டீஜராக இருக்கும். சிங்கிள் பைட், அதாவது லாஸ்ட் டிஜிட்டோட பைட் மட்டும் வரும்போது இந்த வேல்யூ கிடைக்குது. அதனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 65 அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைக்குது. ஓகே, இதுக்கு நான் கேரக்டராக பார்க்கும்போது 65க்கு ஈக்குவலான, ஸோ இது ஏக்கு ஈக்குவலான ஆஸ்கி வேல்யூ தான் 65. ஸோ அதனால் நான் பர்சன்டேஜ் சி போட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து என்ன கிடைக்கும்னா ஏன்னு கிடைக்கும். ஸோ இப்போ நான் அதையும் பார்த்துக்கலாம். இங்கே சிபிடிஆர் இல்லையா, சாரி சிபிடிஆர். ஸோ கேரக்டராக மாற்றுறப்ப என்ன கிடைக்கும்னா ஸோ ஏ அப்படின்னு சொல்லிக்கும். So PTR is equal to 1089. Second CPTR பார்க்கும்போது 65. ஸோ அதோட அதாவது ஒரு பைட் மட்டும்தான் எடுத்துக்கும், இன்னொரு பைட்டை விட்டுரும்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.